வணக்கம் நண்பர்களே, நான் உங்க கிச்சா பேசுறேன். நீயோ கலியுக நந்தி. கர்நாடக இசை மேதை பாலக்காடு மணி ஐயர் வாழ்வில் சுமார் 50 ஆண்டுகளுக்கு முன் நிகழ்ந்த ஒரு சுவாரஸ்யமான சம்பவம் இது. அந்த சம்பவம் பற்றினது தான் இந்த பதிவு. அந்த சம்பவம் பற்றி மேலும் நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னால் நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாலக்காட்டில் தனது வீட்டில் அமர்ந்து மிருதங்கங்களை வாசித்து பார்த்தார் மணி ஐயர். அவற்றில் சிலவற்றுக்கு தோல் மாற்ற வேண்டியிருந்தது. அதனால் கடைவீதிக்கு சென்றார். கடைக்காரர் அவரிடம், தற்சமயம் தோல் ஸ்டாக்கில் இல்லை, அடிமாடுகள் வந்துள்ளன, தோலை உரித்து பதப்படுத்தி ஒரு வாரத்தில் தருகிறேன் என்றார். மிருதங்க இசைக்கு தோல் தேவைதான். இருந்தாலும் இந்த முறை மணி ஐயரின் மனம் ஏனோ வேதனைப்பட்டது. ஒரு ஜீவனை இம்சைப்படுத்தி இந்த தொழிலை தொடர்வதுதான் வேண்டுமோ? அப்படி ஒரு சஞ்சலமான மனதுடன் வீட்டிற்கு திரும்பினார் மணி ஐயர். அன்று இரவு அவருக்கு சாப்பிட பிடிக்கவில்லை. உண்ணாமலேயே படுத்து விட்டார். 3 மாத காலத்திற்கு கச்சேரிகளை அவர் ஒப்புக்கொண்டிருந்தார். எனவே அவற்றை மட்டும் முடித்து கொடுத்துவிட்டு மேற்கொண்டு புது கச்சேரிகளை ஒப்புக்கொள்ளாமல் தவிர்ப்பது என்று தீர்மானித்தார். ஓரிரு நாட்களுக்கு பின் கச்சேரி ஒன்றுக்காக சென்னை வந்த மணி ஐயர் மகாபெரியவாளை தரிசிக்க காஞ்சி ஸ்ரீமடத்திற்கு சென்றார். அப்போது Mahaperiyava அங்கு இல்லை. காஞ்சியிலிருந்து 50 கிலோமீட்டர் தொலைவில் ஒரு கிராமத்தில் முகாமிட்டிருப்பதாக சொன்னார்கள். மகாபெரியவாளை எப்படியும் பார்த்து விடுவது என்று தீர்மானித்த மணி ஐயர் அந்த கிராமத்தை அடைந்த போது மாலை மணி 5. சந்திப்பும் நிகழ்ந்தது. Mahaperiyava, மணி, நீ இன்னைக்கு இரவு இங்கேயே தங்கிடு, நாளை காலை போகலாம், உன் தனி ஆவர்த்தனம் கேட்டு ரொம்ப நாளாச்சு என்று கூறி பூஜைக்கு சென்று விட்டார் Mahaperiyava. பூஜை முடித்து எல்லோருக்கும் பிரசாதம் வழங்கினார்கள். இரவு 8 மணிக்கு மடத்து சிஷ்யர் ஒருவர் மணி ஐயரிடம் வந்து, Mahaperiyava உங்களை வந்து பார்க்க சொன்னார் என்றார். மணி ஐயர் மகாபெரிவாளுடைய குடிசைக்கு சென்றார். ஒரே ஒரு ஹரிக்கேன் விளக்கு மட்டும் இருந்தது. ஒரு சிஷ்யர் அதை தூண்டிவிட்டார். Mahaperiyava மணி ஐயரை பார்த்து, என்ன மணி, உடம்பு அசௌகரியமோ, ஏன் வாட்டமா இருக்க, கவலையா என்று அன்புடன் வினவினார். மணி ஐயர் கண்கள் கலங்க தன் வேதனையை விவரித்தார். அந்த பேச்சின் முடிவாக, இதுவரை நடந்தது போதும் Mahaperiyava, இனி ஜீவஹிம்சை செய்து அதன் மூலம் கச்சேரி செய்ய போவதில்லை, அதனால் வரும் வருமானம் ஒரு சல்லி காசு கூட எனக்கு வேண்டாம் என்றார் குரலில் உறுதியாக. மௌனமாக கேட்டுக்கொண்டிருந்த Mahaperiyava, மணி, நீ சிவன் கோயில்ல நந்திகேஸ்வரரை தரிசனம் செஞ்சிருக்கியோ என்று கேட்டார். மணி ஐயர் ஆமாம் என்று தலையசைத்தார்.
அவரது வேலை மத்தளம் வாசிப்பது. அதாவது மத்தளம் என்றால் மிருதங்கம். நீயோ கலியுக நந்தி, இனிமேல் நீ மிருதங்கம் வாசிக்காமல் இருந்தால்தான் மகா பாவம். உனக்கு ஒரு பாவமும் வராது. மனசை போட்டு அலட்டிக் கொள்ளாதே, போய் வேலையை பாரு. இன்னைக்கு ரொம்ப நாழி ஆயிடுத்து, படுத்து தூங்கு. நாளைக்கு பிரசாதம் வாங்கிட்டு கிளம்பு. உன்னுடைய தனி ஆவர்த்தனத்தை கேட்கணும். நாளைக்கு ஒரு அரை மணி நேரம் வாசிச்சுட்டு கிளம்பலாம் என்று கூறி அனுப்பினார் Mahaperiyava. மறுநாள் பூஜைக்கு பிறகு கச்சேரி செய்துவிட்டு மகாபெரியவாளிடம் பிரசாதமும் பெற்றுக்கொண்டு மன நிறைவுடன் வீடு திரும்பினார் மணி ஐயர். இந்த தகவலை கூறியவர் மணி ஐயரின் மருமகன் பதஞ்சலி. ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐகான் கிளிக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி அன்பர்களே.